இருபத்தி ஐந்துல ஒன்றிய அரசு கொண்டு வந்திருக்கின்ற எதிர்ப்பாகவும் ஆர் என் ரவி உச்ச நீதிமன்ற தீர்ப்பினுடைய எந்த பகுதியையும் மதிக்காமல் நடந்து கொண்டிருக்கின்ற ஆர் என் ரவியை திரும்பப் பெறக் கோரியும் இன்றைக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பிலே சென்னையிலே தலைவர் அவருடைய தலைமையிலும் மதுரையிலே துரை அவருடைய தலைமையிலும் கோவையிலே செந்திலதிபன் மற்றும் என்னுடைய தலைமையிலும் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது மத எல்லாம் அழித்து ஒழித்து விட வேண்டும் என்பதுதான் ஆர்எஸ்எஸ் பாஜகவினுடைய சதி திட்டம் அந்த வகையிலே ஏற்கனவே நல்ல முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற சட்டங்களை மாற்றி இன்றைக்கு அவர்களுக்கு சாதகமாக அதில் இருக்கின்ற சொத்துக்களை எல்லாம் அபகரிக்கின்ற கெட்ட நோக்கத்தோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் இருக்கிற உரிமையை ஏற்கனவே வாரியங்கள் எல்லாம் அந்த மாநில அரசுகளுடைய நிர்வாகத்தின் கீழே இயங்கிக் கொண்டிருக்கின்றன அருமையான முறையிலே இயங்கிக் கொண்டிருக்கின்றன அவற்றையெல்லாம் நிர்மூலம் செய்து ஒன்றிய அரசினுடைய கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு போக வேண்டும் என்கின்ற வகையிலே இன்றைக்கு வத் சட்ட திருத்தத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள் ஆகவே இது சிறுபான்மையரான இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக மட்டுமல்ல அரசியல் சட்டத்திற்கு எதிர்ப்பானது ஜனநாயகத்திற்கு எதிர்ப்பானது நியாயத்திற்கு எதிர்ப்பானது தர்மத்துக்கு எதிர்ப்பானது என்பதனால் இன்றைக்கு எங்களுடைய வைகோனுடைய ஆணையின்படி இன்றைக்கு நாங்கள் இது ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம் உச்ச நீதிமன்றம் ஏற்கனவே ஆரன் ரவி மேலே குட்டு வச்சது நீ செஞ்சது தமிழர் நலனுக்கானது அல்ல நீ வந்து சட்டமைப்பை மீறி விட்டாய் பத்து மசோதாக்களை நீ கடப்பில் போட்ட அதுக்கு நாங்கள் இன்னைக்கே அங்கீகாரம் கொடுக்கிறோம் எல்லாம் நீ வேந்தர் பதவியில் நீ இருக்க முடியாது என்றெல்லாம் சொன்னபடியும் கூட இன்றைக்கு நான் வேந்தர்னு சொல்லி ஊட்டியில இன்னைக்கு துணைவேந்தர் மாநாட்டில் எப்படி நடத்துற அப்போ உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பணியை கால் ஓட்டு மிதிக்கிற அதுக்கு துணையாக இன்றைக்கு தந்திப்பர் அவரும் வந்திருக்கிறார் இன்னைக்கு ஆக இவங்கெல்லாம் அயோக்கியத்தனம் செய்கிறாங்க இதையெல்லாம் கண்டித்து தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் நடத்தி கொண்டிருக்கிறோம் திருத்தத்தை சுப்ரீம் கோர்ட்டே இருக்கலை அவங்களே வந்து இதை நான் திரும்ப இந்த தடவை சொல்ல போகிறோம்னு சொல்லும்போது இவங்களே வழியை வந்து ஐயோ அப்படியெல்லாம் சொல்லிடாதீங்க அப்படின்னு க தாயம் வாங்கியிருக்கிறாங்க மே அஞ்சாம்தேதி இதுக்கு நல்ல தீர்ப்பு உச்ச நீதிமன்றம் கொடுக்கும் ஆக எங்களுடைய ஆர்ப்பாட்டம் இது ரெண்டையும் கண்டித்து தான் இன்றைக்கி நாங்கள் இருக்கோம்